நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட உண்மையா சொல்லாம அதை தவிர மற்ற வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து அந்த பிரியா கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறாங்க. ஏற்கனவே நம்ம ஜானகி இருந்துட்டு ரொம்ப குழப்பத்துல இருந்தாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்க கேடு கெட்ட வேலையெல்லாம் செஞ்சு இவ்வளோ கேவலமானவளா இருந்தா, அதே மாதிரி அவ அந்த பிரியாவும் இருந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர், அது மட்டும் இல்லாம அவங்களோட ஹெல்பிங் மைண்ட் இது எல்லாத்தையுமே பார்த்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு பொருத்தமானவன் இந்த பிரியா தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதுலயும் நம்ம பிரியா கைக்கு ஒரு செயின் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. அந்த செயினை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா பிரியா இருந்துட்டு, அதாவது அந்த செயினை பார்த்து பிரியா அதிர்ச்சி ஆகுறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம ஜானகி, இலக்கியா, கௌதம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு பயங்கரமான ஒரு கட்டத்துல அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த செயினை எடுத்த பிரியா இருந்துட்டு அதை கொண்டு போய் அவங்களுக்கு உரியவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்களா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா வித்துருவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம். அதாவது இவங்களோட நல்ல மனசை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க இப்படி ஒரு பிளானை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். அதை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியும் இலக்கியாவும் பயங்கர அதிர்ச்சியா இருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, கௌதம் முதற்கொண்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில தான் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி எதுவாக இருந்தாலும் யோசிச்சு செய்யணும், சிந்திச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. நம்ம கார்த்திக்கு இப்போ ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்றோம் அப்படின்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணு எந்த அளவுக்கு நல்ல பொண்ணு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படிலாம் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ பணத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் நகைக்கு, இது எல்லாத்துக்குமே ஆசைப்படுற ஒரு பொண்ணாக இருந்தால் அந்த செயினை எடுத்த உடனே ஒன்று வச்சிருப்பாங்க, இல்லை விற்றுருப்பாங்க. அதாவது வந்து இப்போ என்ன நகைக்கல்ல வச்சுட்டு விற்றுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இப்போ என்ன பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஆனால் அந்த ஒரு செயினை வந்து இப்போ என்ன நம்ம பிரியா கைக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா இவங்க கண்கொத்தி பாம்பு மாதிரி வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம பிரியா வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதே சமயம் வந்து இப்போ பிரியா இருந்துட்டு அந்த செயினை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு சுற்றி முற்றி பார்த்து பார்க்குறாங்க, யாராச்சும் இருக்காங்களா என்ன ஏது அப்படின்றத. ஆனால் சுற்றி முற்றி யாருமே இல்லை. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அழுற சவுண்டு கேட்குது. பக்கத்துலேயே, அதாவது கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை இருக்குது. அப்போது இந்த குழந்தையோட கழுத்துல தான் அந்த இது வந்து கிடச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா ஓடி வந்துடுறாங்க. என்னடா அது கொடுமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த செயின் உங்கள் தான் பாருங்க, இந்த செயின் அங்கே விழுந்துட்டு இருந்துச்சு, பாப்பா குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாம் இந்த செயின் எங்களுது தான், ரொம்ப நன்றிமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே ரொம்பவே ஒரு சூப்பரான கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. நம்ம ஜானகி எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே ஆகி போயிடுச்சு. கார்த்திக்கு இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமே அதாவது நம்ம வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் ஆகவே ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அங்கே நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதாச்சியாக தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே நடக்கிறது எல்லாமே ஒரு ட்ராமா தான்.
அவங்களோட நல்ல மனச வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க எல்லாருமா சேர்ந்து போட்ட பிளான். அந்த நகைய வந்து பார்த்தீங்கன்னா கீழ போட்டு தொலைஞ்ச மாரி வந்து ஆக்டிங் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகைய வந்து பிரியா குடுக்குறாங்களா இல்லையான்னு பார்க்கறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களா ஏற்பாடு பண்ண ஒரு விஷயம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.